உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்சய திருதியை என்றால் என்ன? இந்த அட்சய திருதியை அன்று தங்கம் மட்டும்தான் வாங்கியாக வேண்டுமா? ஏன் அனைவரும் தங்கம் வாங்க ஆசைப்படுகிறார்கள்? இதற்கான காரணம் என்ன? இந்த அட்சய திருதியை உருவான கதை என்ன என்று ஒரு சிறப்பு கண்ணோட்டமாக பார்ப்போம். இந்த அட்சய திருதியை என்பது இந்து மத சமணர்களின் வசந்த கால கொண்டாட்டமாகும். அமாவாசை அடுத்து மூன்றாம் நாளில் வைசாக வளர்ப்பிறையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கோலாகலமான கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டம் முழுக்க முழுக்க சமணர்கள், வைணவர்கள், பிராமணர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அவர்களுக்கே இந்த கொண்டாட்டம் முழுமையாக இருக்கிறது. இவர்களின் கோலாகலமான கொண்டாட்டத்திற்கும் இந்த அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவதற்கும் என்ன சம்பந்தம்? முதலில் அட்சய திருதியை உருவான கதையை பற்றி தெரிந்து கொள்வோம். பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த சூதாட்டத்தில் பஞ்ச பாண்டவர்கள் தன் நாட்டை இழந்து விட்டார்கள். தன் நாட்டை இழந்து 12 வருடம் வனவாசம் சென்றார்கள். வனவாசம் சென்ற அவர்களுக்கு உணவு இல்லாமல் தவிப்பதால் சூரிய பகவான் மனமிறங்கி அட்சய பாத்திரத்தை அவர்களுக்கு பரிசாக கொடுத்தார். அட்சய பாத்திரத்தில் அவர்கள் எதை நினைத்து கைவிடுகிறார்களோ அது அவர்களுக்கு கிடைக்கும். அட்சய பாத்திரம் என்பது அல்ல அல்ல குறையாதது. ஆக சூரிய பகவான் அட்சய பாத்திரம் கொடுத்த நாளை அன்றுதான் இன்று அட்சய திதியாக கொண்டாடுகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் தீபாவளி என்றால் இந்து மதத்தினர் மட்டும்தான் கொண்டாடினார்கள். ரம்ஜான் என்றால் இஸ்லாம் மதத்தினர் மட்டும்தான் கொண்டாடினார்கள். நியூ இயர் என்றால் கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் கொண்டாடினார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் அனைத்து விசேஷங்களையும் அனுசரித்து கொண்டாட பழகிவிட்டார்கள். ஆக அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரும் என்று அனைவரும் மனதிலும் இது ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையாக இடம்பெற்றுவிட்டது. இந்த அட்சய திருதியை அன்று தங்கம் தான் வாங்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு சிலருக்கு தங்கம் வாங்குவது என்பது மிக கடினமாக ஒரு எட்டாக்கனியாக ஆகிவிட்டது. தங்கத்தின் விலைகள் அந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டே போய்விட்டது. ஆக வசதி உள்ளவர்கள் எவ்வளவு வேண்டும் என்றாலும் இந்த நாட்களில் தங்கம் வாங்கி கொள்ளலாம். அதற்கு குறைவான வசதி உள்ளவர்கள் வெள்ளி வாங்கலாம். தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கு வீட்டுக்கு 1 கிலோ உப்பு வாங்கி கொள்ளலாம். இன்னும் சிறப்பு அம்சமாக வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள், நவதானியங்கள், பூ வகையில் மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ, முல்லைப்பூ என வாசமான பூக்கள் தாராளமாக இன்றைய அளவில் வாங்கலாம். பொண்ணு வைக்கும் இடத்தில் பூ வையுங்கள் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆக பொன் வாங்க முடியாதவர்கள் ஒரு முழம் பூவாவது வாங்கி அதில் 4 கண்ணி கடவுளுக்கு வைத்துவிட்டு மீதமுள்ள அந்த குடும்பத்தில் பெண்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். ஆக இன்றைய திருநாளில் மனைவிமார்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டியது ஆண்களுக்கு கடமையாகும். பொதுவாகவே எல்லா நாட்களிலும் ஆண்களுக்கு பெண்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது மிக மிக ஒரு முக்கியமான கடமையாகும். இருந்தாலும் குறிப்பிட்ட சில நாட்கள் நோன்பு நொடி என்றால் நோன்புக்கு பிறகு ஒரு நொடி வருவது நோன்புக்கு செலவான பிறகுதான். ஆனால் அந்த விசேஷங்கள்லாம் இல்லை என்றால் மனித வாழ்க்கை போர் அடித்துவிடும். ஒரு விசேஷம் என்றால் அன்றைய நாளில் ஒரு சந்தோஷம் ஏற்படுத்திக் கொள்வது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அட்சய திருதியில் யாரெல்லாம் தங்கம் வாங்கலாம் என்றால், இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் உள்ளவர்களுக்கு இந்த நாட்கள் அவர்களுக்கு சாதகமாக உள்ளதா இல்லையா என்று அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஏற்கனவே இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்திருப்பவர்களுக்கு நல்ல நாள் எது, நல்ல நேரம் எது என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஏனென்றால் எந்த ஒளிவு மறைவுமின்றி இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் இருப்பவர்களுக்கு தெல்ல தெளிவாக இந்த ஜோதிடத்தை ஒரு கல்வியாக கொடுத்திருக்கிறோம். ஆக அட்சய திருதியை அன்றுதான் தங்கம் வாங்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. புரிந்தவனுக்கு பூலோகமும் சொர்க்கம், புரியாதவனுக்கு சொர்க்கம் கூட நரகம். ஆக ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கும் 3 நாட்கள் அட்சய திருதியை போல் நல்ல நாட்கள் இருக்கிறது. தங்கம் வாங்க ஆசைப்படுபவர்களாக இருக்கட்டும், நிலம், வீடு, வண்டி, வாகனம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்குரிய பர்சனலான அந்த 3 நாட்களில் ஏதேனும் ஒரு நாட்களில் நீங்கள் வாங்கி கொண்டால் அந்த அட்சய திருதியில் என்ன சொல்கிறார்கள் என்றால், இன்றைக்கு தங்கம் வாங்கினால் மீண்டும் மீண்டும் நீங்கள் தங்கம் வாங்குவீர்கள் என்று வலியுறுத்துவது போல இந்த இயற்கை உங்களுக்கு எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் அருட்கொடையாக நல்ல விஷயங்களை நல்ல நேரத்தில் நல்ல நாட்களில் செய்து வரும் பொழுது அது மீண்டும் மீண்டும் உற்பத்தியாக உங்கள் மன அழுத்தத்தை எல்லாம் குறைத்து மனதை மகிழ்ச்சியாக்கி சரியான பாதையில் உங்கள் முயற்சித்து சரியான வெற்றி இலக்கை நீங்கள் அடைவீர்கள். இந்த பதிவை புதிதாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்களும் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து மாதம் மாதம் உங்களுக்கான அட்சய திருதியை நீங்கள் கொண்டாட பழகிக் கொள்ளுங்கள். அரிதிலும் அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது மிக அரிது. மனித பிறப்பே வாழ்வதற்காகத்தான். ஆக எல்லோரும் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறார்களா என்றால் நிச்சயம் இல்லை. ஏன் எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் கிடைப்பதில்லை? அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி நாம் பெறுவது? பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை என்னவோ இறைவன் நம்ம கையில் தான் கொடுத்திருக்கிறார். ஒன்று வரவாங்கி பிறக்க வேண்டும், அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பயிற்சியை தான் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அனைவருக்கும் ஒளிமறைவு இன்றி மிக எளிமையாக உங்களுக்கு புரிய வைத்து இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து அனைவரும் வெற்றி பெறுங்கள் என சொல்லி உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்களுக்கு மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.